அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நாங்கள் சூரத்துல் கஹ்ஃபுக்கான தஃப்சீரை தொடங்கி வைக்கிறோம். அந்த வகையில் ஆரம்பமாக சூரத்துல் கஹ்ஃப்ட நாங்கள் வசனங்களுக்குள்ளுக்கு போகும்போது சூரத்து கஹ்ஃப் சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய சூரத்து கஹ்ஃப்ட சிறப்புகளை பற்றி பேசக்கூடிய ஹதீஸ்களை ஒன்றண்டை பார்த்துட்டு நாங்கள் இன்ஷா அல்லாஹ் தஃப்சீருக்குள்ளுக்கு போகலாம். பொதுவாக சூறாக்களுடைய சிறப்புக்கள், ஃபதாயிலு சூறாக்களை பற்றி பேசுகிற நேரம் நாங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்களும் வந்திருக்குது. சூரத்து கஹ்ஃபுக்கள் நான் சொல்ல, பொதுவாக சூறாக்களுடைய சிறப்பை பற்றி வந்திருக்கக்கூடிய ஹதீஸ்களில் சிலது இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்கள், மௌதுவான ஹதீஸ்கள். நாங்கள் உசூல் ஹதீஸில் மௌ ஹதீஸ்களோட தரத்தில் மௌது என்ற ஒரு பகுதி ஒன்று இருக்குது. சஹி, ஹசன், லைஃப், மௌது. அப்போ மௌதுவான ஹதீஸ்கள், இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்கள் ஏன் இட்டுக்கட்டப்படுகின்றன என்று பேசுகிற நேரம் ஹதீஸ் துறை அறிஞர்கள் ஒன்று சொல்லுவாங்க என்னென்றால், சிலாக்கள் இட்டு கட்டினாங்க நல்ல நோக்கத்துக்காக, நல்ல நோக்கத்துக்குன்னா மக்களை தூண்டுறதுக்காக, மக்களுக்கு ஆர்வம் ஊட்டுவதற்காக ஹதீஸ்களை இட்டு கட்டினாங்க. அவங்களோட நோக்கம் நல்ல, ஆனால் வழிமுறை பிழை. அப்போ அந்த அது என்ன கவனமாயிக்கும். நாங்கள் இந்த இடத்துல நோக்கம் நல்லமாக இருந்ததுக்காக நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிற ஹதீஸ்களாக வர இயலாது. எனவே சில சூறாக்களை படிக்கிற நேரம் அந்த ஃபதாயில்கள், அதனுடைய சிறப்புக்கள் என்று சில ஃபதாயில்கள் வரும். சில ஹதீஸ்களை மென்ஷன் பண்ணுவோம், ஆனால் அது இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்களாக இருக்கும். எனவே அதை ஏற்றுக்கொள்ள இயலாது. ஆனால் சூரத்து கஹ்ஃபை பொறுத்தவரை நிறைய ஹதீஸ்கள் வந்தீங்க. அதில் பெரும்பாலான ஹதீஸ்கள் சஹீஹான ஹதீஸ்கள். எனவே நாங்கள் இங்கே எல்லா ஹதீஸையும் பார்க்காம அது சம்பந்தமான அதோட சிறப்புகளை பற்றி பேசக்கூடிய அந்த ஹதீஸ்களோட சிறப்புக்களை தொகுத்து அல்ல எல்லாத்தையும் உள்ளடக்கக்கூடிய ரெண்டு ஹதீஸ்களை மட்டும் நான் இங்கே இன்றைக்கு பார்க்கலாம்னு நினைக்கிறேன். முதலாவது ஹதீஸ் சஹி புகாரி முஸ்லீமில் பதிவாகிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் தான். அல் பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அவர் ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறார். நான் அந்த ஹதீஸ் இந்த சமர் சமரியை மட்டும் இங்கே மென்ஷன் பண்ணுறேன். ஒரு மனிதன் சூரத்து கஹ்ஃபை ஓதி கொண்டிருக்கிறார். அவரோட குதிரை அவருக்கு பக்கத்தில் கட்டப்பட்டிருக்குது. அப்போ இவர் ஓதிக்கொண்டிருக்கிற நேரம் அவருக்கு மேலால் உள்ள அந்த மேகம் அவரை நோக்கி நகருது, கிட்டவாகுது. அப்போ என்ன நடக்குது என்றால், அவரோட குதிரை துள்ளி குதிக்க தொடங்குது. பாய் கட்டப்பட்டிருந்த அந்த குதிரை பாய தொடங்குது. இப்போ இவர் ஓதிக்கொண்டே இருக்கிறார், மேகமும் மிச்சம் நெருங்குது, குதிரையும் கத்தி கொண்டு பாயுது. இவர் இதை அவதானிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்து நடந்த சம்பவத்தை விளங்கப்படுத்துகிறார். இப்படித்தான் யார் ரசூலுல்லா, நான் நேற்று இப்படி ஓதிக்கொண்டிருந்தேன், மேகக்கூட்டம் என்ன நோக்கி வந்தது, குதிரையும் பாயத் தொடங்கிச்சு, துள்ளி குதிக்க தொடங்கிச்சு. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார், ஃபஇன்ன சக்கீனா நஸலத் லில் குர்ஆன். சக்கீனாண்டா அமைதி, நஸலத் லில் குர்ஆன், நீங்கள் குர்ஆன் ஓதியதற்காக சக்கீனா இறங்கியது. அப்போ இந்த சக்கீனா என்ற இந்த சொல்ல விளங்கப்படுத்துகிற நேரம் சில தஃப்சீர் ஆசிரியர்கள் விளங்கப்படுத்துவாங்க. என்னென்னா, இது மலாயிக்கா, மலக்குமார்கள் குர்ஆனை கேட்பதற்காக, நீங்கள் ஓதிய அந்த குர்ஆனை கேட்பதற்காக மலக்குமார்கள் இறங்கினார்கள் என்று விளங்கப்படுத்துவாங்க. எனவே எங்களுக்கு இங்கே ஒரு ஒரு காட்சி ஒன்று வருகிறது. நாங்கள் சூரத்துல் கஹ்ஃபை ஓதுகிற நேரம் உண்மையில் எங்களை சுற்றி வர மலக்குமார்கள் வருகிறார்கள், அந்த பாராயணத்தை கேட்கிறார்கள், அதை ரசிக்கிறார்கள், அதன் கருத்துக்களை உள்வாங்குகிறார்கள், மகிழ்ச்சி அடைகிறார்கள், எங்களுக்காக துவா செய்கிறார்கள் என்ற அந்த கருத்தை நாங்கள் இங்கே எடுக்கிறோமை. இது சஹி புகாரில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ். ரெண்டாவது ஹதீஸ், மன் கர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், மன் கர அல் கஹ்ஃப யௌமல் ஜும்ஆ, யார் ஜும்மாவுடைய நாளில் சூரத்துல் கஹ்ஃபை ஓதுகிறாரோ, கர என்று சொல்லிங்கன்னா முக்கியம், நான் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். ஃபஹு மஅசூம், அவர் பாதுகாக்கப்படுகின்ற இலா சமானியத் ஐயா மின் குல்லி ஃபித்னா, அனைத்து ஃபித்னாக்களையும் விட்டு எட்டு நாளைக்கு பாதுகாக்கப்படுகின்றார். தக்கூன் மின் குல்லி ஃபித்னத்தின் தக்கூன், இருக்கக்கூடிய எல்லா ஃபித்னாக்களையும் விட்டும் அவர் எட்டு நாளைக்கு பாதுகாக்கப்படுவார். இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் கரஅ அல் கஹ்ஃப என்று பாவிக்கிறார். யார் சூரத்துல் கஹ்ஃபை ஓதுகிறாரோ, கரஅ என்ற சொல் குர்ஆனில் நாங்கள் அல்லது குர்ஆன்லேயும் பார்க்கலாம், ஹதீஸ்கள்லையும் பார்க்கலாம். தலா என்ற சொல்லுக்கும் கர என்ற சொல்லுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. தலா என்றால் பாராயணம் செய்தார், ஓதினார். கர என்றால் வாசித்தார். வாசி நாங்கள் சொல்லுவோம் கிரா வாசித்தல், ரீட் பண்ணுறது. இக்ரா ரீட் பண்ணுங்கள், வாசியுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணிகளை பற்றி குர்ஆன் பேசினா மன் யத் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, அல்லாஹு தாலாவுடைய வசனங்களை ஓதி காண்பிக்கிறார். திலாவத், திலாவத்துல் குர்ஆன் சொல்லுவோம், குர்ஆனை ஓதி காண்பிக்கிறார்.
அப்போ இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவிச்ச சொல் தலாவல்ல, மன் தலா அல் குர்ஆன், தலல் குர் தலல் கஹஃப்னு பாவிக்கல. யார் சூரத்து கஹஃபை பாராயணம் செய்கிறார் அப்படி அல்ல. மன் கர, யார் அதை வாசித்து விளங்குகிறார், விளங்கினால் அவர் அனைத்து ஃபித்னாக்களை விட்டும் எட்டு நாளைக்கு பாதுகாக்கப்படுவார். அதோட தாக்கம், அந்த சூரத்து கஹஃப் சொல்லக்கூடிய தாக்கம் உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஃபித்னாக்களை விட்டு எட்டு நாளைக்கு அவரை பாதுகாக்கும். அதை விளங்கி ஓதினால், விளங்கி அதை பாராயணம் செய்தால், விளங்கி அதை ரீட் பண்ணினால், அதில் கருத்தை உள்வாங்கினால் அவர் எட்டு நாளைக்கு, அடுத்த எட்டு நாள் வரும் மட்டும் அதோட தாக்கம் இருக்கு. கவனமாக விளங்கி சூரத்து கஹஃப் விளங்கினார். ஹைர், இப்போ என்ன ஃபித்னாக்கள் என்றால் சூரத்துல் கஹஃப் நாலு முக்கியமான ஃபித்னாக்களை பேசுது. உலகத்தில் மனிதன் மாட்டிக்கொள்ளக்கூடிய, போய்ட்டு இறுகி கொள்ளக்கூடிய நாலு வகையான ஃபித்னாக்கள். அதில் முதலாவது ஃபித்னா குகைவாசிகள் எதிர்கொண்ட ஃபித்னா, அவங்களோட மார்க்கத்துக்கான ஃபித்னா, ஃபித்னத்துத்தீன். அவங்களோட மார்க்கத்தை விட்டு திசை திருப்பக்கூடிய ஒரு அதிகாரம் அவங்கள இருக்குது. ஆனால் அவங்க அதை விட்டு கவனமாக தன்னுடைய மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக குகைக்குள்ளால போகிறாங்க. எனவே முதலாவது விஷயம் தன்னுடைய மார்க்கத்தை பாதுகாத்தல், மார்க்கத்தை விட்டும் திசை திருப்பக்கூடிய ஃபித்னாக்கள். அது நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம் என்னென்ன ஃபித்னாக்கள். அந்த மார்க்கம், ரிலிஜன், தன்னுடைய கொள்கை, தான் நம்பிக்கை கொண்ட கோட்பாடு, இதற்கு திசை திருப்பக்கூடிய ஃபித்னாக்கள். ரெண்டாவது ஃபித்னா, ரெண்டு தோட்டங்களுடைய சொந்தக்காரன் சம்பந்தமாக சூரத்துல் கஹஃப் பேசுது. சாஹிபுல் ஜன்னத்தைன். இந்த ஃபித்னா என்னென்றால் ஃபித்னத்துல் மால், செல்வம், பணம், சொத்து போன்ற ஃபித்னாக்கள். எனவே இதெல்லாம் ஃபித்னாக்கள். சல்லி, பணம், சொத்து, ஆடம்பரம், பெரிய வீடு, பெரிய மாளிகை, பெரிய தோட்டம், நகை நட்டுக்கள், இதெல்லாம் ஃபித்னாக்கள். அந்த கருத்து ஃபித்னான்னு வானம் சொல்கிறதல்ல. நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அதையும் சூரத்து கஹஃப் படிக்கிற நேரம் பார்ப்போம். மூணாவது ஃபித்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹிலிர் அலைஹிஸ்ஸலாம்ன்ற சம்பவத்தை பற்றி, மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹிலிரை பற்றி குர்ஆன் பேசுது, சூரத்து கஹஃப் பேசுது. இது ஃபித்னத்துல் இல்ம், எப்படி அறிவு படைத்தவன் ஃபித்னாவுக்கு உட்படலாம், அறிவு என்பது எப்படி ஒரு ஃபித்னாவாக மாறும் என்பது சம்பந்தமாகவும் சூரத்து கஹஃப் பேசுது. நாலாவது துல்கர்னைனை பற்றி சூரத்து கஹஃப் பேசுது. இது ஃபித்னத்துல் குவா, அதிகாரம், பவர், பதவி.
இதெல்லாம் சேர்ந்து எப்படி ஒரு ஃபித்னாவாக மாறலாம். எனவே மனிதன் உலகத்தில் எதிர்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான நான்கு ஃபித்னாக்களை சூரத்துல் கஹ்ஃப் மிக தெளிவாக பேசுது. ஃபித்னத்துத்தீன் மார்க்கம், ஃபித்னத்துல் மால் பணம் சொத்து செல்வம், ஃபித்னத்து அல் இல்ம் அறிவு இன்டலெக்சுவல் நாலேஜ், கடைசாக ஃபித்னத்து பவர் பலம் அதிகாரம் ஆட்சி, இவையெல்லாம் எப்படி ஃபித்னாக்களாக மாறும். ஏன்னா இங்கே அல்லாஹ் தாலா கஹ்ஃப் என்ற அந்த விடயத்தை ஒரு சிம்போலிக் பிளேஸ் ஆஃப் ப்ரொடெக்ஷன், இந்த ஃபித்னாக்களை விட்டு எங்களை பாதுகாத்த பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு சிம்போலிக்கான ஒரு ஒரு அடையாள சின்னமாக தான் அல்லாஹ் தாலா இந்த கஹ்ஃபை காட்டுறான். இந்த ஃபித்னாக்களை விட்டு ம மதமாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், அதிகாரமாக இருக்கலாம், அறிவாக இருக்கலாம், இப்படியான ஃபித்னாக்களை விட்டு எங்களை பாதுகாத்து கொள்ள நாங்கள் ஒரு இடத்துக்கு தஞ்சம் புகுறோணும், ஒரு இடத்த ஒரு சேஃப்டியான இடத்தை நோக்கி நாங்கள் நகரணும், போகணும், உள்ளுக்கு போ போயிடணும், எங்களை நாங்கள் சேஃப் கார்ட் பண்ணி கொள்ளணும் என்ற அந்த கருத்தை சூரத்து கஹ்ஃப் சொல்லுது. அப்படி நாங்கள் மிச்சம் கவனம் இல்லாமல் இருந்தோம், எங்களை சேஃப் கார்ட் பண்ணுறது, எங்களோட குடும்பத்தை கூ அன்ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும், உங்களையும் உங்களோட குடும்பங்களை நாங்கள் சேஃப் கார்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணலாட்டி, நாங்கள் பொடுபோக்காக இருந்தோம்ல, எங்களை எங்களோட குடும்பத்தை, எங்களோட சொந்தக்கார ஆட்களை, அகாரிப்களை, எங்களோட முஸ்லீம்களை எதிர்கொள்கின்ற இந்த அலைக்கு முன்னால், இன்றைக்கு இருக்கின்ற உலக ஒழுங்குக்கு முன்னால் நாங்கள் எங்களை சேஃப்கார்ட் பண்ணுறதுக்கான ப்ரொடெக்ஷனை நாங்கள் போடலாட்டி, கஹ்ஃப் என்ற அந்த குகைக்குழுக்கு நாங்கள் போகலாட்டி, பாதுகாப்பு அரணை எடுக்கலாட்டி, நிச்சயமாக நாங்கள் ஃபித்னாக்குள்ளால் விழுந்துடுவோம். அது மதமாக இருக்கலாம், வெரி டேஞ்சர்ஸ். மதம் என்கின்ற அந்த ஃபித்னாக்குழுக்கு நாங்கள் அடிப்பட்டு போனோம்னால், நாங்கள் வேறு வேறு சிறுக்கான கொள்கைக்குழு போனோம்னால் எங்களோட வாழ்க்கை வே வேஸ்ட்டாக போயிடும். அல் இல்மாக இருக்கேலும், கூவாவாக இருக்கலாம், பவராக இருக்கேலும், அல்லது மாலாக இருக்கேலும், பணம், அறிவு, எனவே எங்களோட பாதுகாப்பதற்கான ஒரு திட்டமிடல், ஸ்ட்ராட்டஜி, சமூக தலைமைகள் இது சம்பந்தமாக மிக கவனமாக வழிகாட்ட வேண்டியிருக்குது. அதே மாதிரி ஒவ்வொருவரும் அவங்களோட செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி, அவங்களோட பொறுப்பு, ஒவ்வொருத்தருடையும் பொறுப்பு இது, நாங்கள் எங்களை பாதுகாத்து கொள்வது. இதைத்தான் இந்த சூரத்து கஹ்ஃபுடைய ஒரு சுருக்கமான அறிமுகம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அடுத்த கிளாஸில் சூரத்து கஹ்ஃபுடைய இறங்கின பின்னணியையும் முதலாவது வசனத்திலையும் நாங்கள் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.